இன்றைக்கி நம்மளோட சேனலில் உங்களுக்கான ஒரு கேள்வி. அதாவது ஆம்கோல் சுற்றளவில் நம்ம வந்து மூலையிலேருந்து, அதாவது இந்த மூலையிலேருந்து ஒன்றை எடுக்க சொல்லி நீங்கள் மேக்ஸிமம் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவாக இருக்கட்டும், யார் போட்டாலும் இங்கே 1.25 1.5ன்றதை வந்து கன்ஃபார்மான ஒரு அளவாக வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து 1.25 1.5 எடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு நிர்பந்தமான அளவு முறையாக, அதற்கான கருத்தை வந்து மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் டெய்லர் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இங்கேருந்து 1.25 1.5 எடுக்கணும் அப்படின்றது வந்து நிர்பந்தமான அதாவது கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்கான ஒரு அளவீடா அப்படின்றத வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இதற்கான சரியான கருத்தை வந்து பதிவிடுறவங்களோட பேரை வந்து நம்ம வாசித்து அவங்களுக்கு கருத்தை வந்து நம்மளோட சேனலில் ஒளிபரப்பு செய்வோம். அதற்கான சரியான விளக்கத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து அதுக்கு சரியான கருத்து இருந்தால் மட்டுமே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதுக்கான ஒளிபரப்பு வந்து நம்ம செய்வோம், அதுக்கான விளக்கமும் கொடுப்போம். நீங்கள் வந்து கருத்து பதிவிடுங்க. மூலையிலிருந்து, அதாவது ஆம்கோல் சுற்றளவில் நம்ம டாஸ் ஷேப் போடுறோம், அந்த டாஸ் ஷேப்லேருந்து எடுக்கிற 1.25 1.5ன்றது வந்து நம்ம மெஷர்மெண்ட் பிரகாரம் கரெக்டாக இந்த இடத்துல அளவீடு குறிச்சாகணும், குறிச்சதே வெட்டணும் அப்படின்றதுக்கான நிர்பந்தமான அளவா அப்படின்றத நீங்கள் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அதற்கான விளக்கத்தை வந்து உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதாவது கருத்துக்கள் பதிவிட்டால் மட்டுமே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்ல முடியும். நம்மளாவே வாண்டடாக வந்து அதுக்குள்ளே இறங்கி நம்மளோட கருத்தை வந்து சொல்ல முடியாது. நீங்கள் வந்து சரியான அளவு சரியில்லை அப்படின்றத நீங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சரியான அளவீடாக சரி அப்படி குறிக்கணுன்றது வந்து அது வந்து நம்மளாக குறிச்சிக்கிறதா அப்படின்றதுக்கான விளக்கத்தை வந்து நான் உங்களுக்கு தரேன். மறக்காமல் நீங்கள் டெய்லர்னா நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. ஆம்கோல் சுற்றளவில் மூலையிலிருந்து எடுக்கக்கூடிய, அதாவது 1.25 1.5 என்பது வந்து நிர்பந்தமான அளவீடா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள்.